சற்றுமுன் வெளியான தகவல். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வட்டி விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் குறைப்பு. ரிசர்வ் வங்கி வெளியிட்ட அறிவிப்பு. அதாவது ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ரெப்போ வட்டி விகிதத்தை பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் குறைக்க பணவியல் கொள்கை குழு ஒருமனதாக முடிவெடுத்துள்ளது. இதையடுத்து வீட்டு மற்றும் வாகன கடன்களுக்கான வட்டி விகிதத்தை வங்கிகள் குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரிசர்வ் வங்கி கவர்னர் சஞ்சய் கூறியதாவது: கொரோனா பேரிடரின் மோசமான பொருளாதார தாக்கத்தை எதிர்கொள்ள கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வட்டி குறைப்பு செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ரெப்போ வட்டி விகிதத்தை பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் குறைக்க எம்பிசி குழு ஒருமனதாக முடிவெடுத்துள்ளது. அதன்படி இந்த வட்டி விகிதம் ஆறு புள்ளி ஐம்பது சதவீதத்திலிருந்து ஆறு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதமாக குறைக்கப்படுகிறது. தற்போதைய பொருளாதார சூழ்நிலை கருத்தில் கொண்டு ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பணவீக்கம் குறைந்து வருவதையும் உணவுப் பொருட்களின் மதிப்பீட்டில் சாதகமான நிலை உள்ளதையும் எம்பிசி குழு கவனத்தில் கொண்டுள்ளது. இந்த ரெப்போ வட்டி குறைப்புக்கு பிறகான முன்னேற்றமான சூழ்நிலை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த விகிதத்தை மேலும் குறைப்பது குறித்து பரிசீலனை செய்யப்படும். சர்வதேச நிதி சந்தை மற்றும் சர்வதேச வர்த்தக கொள்கையில் நிச்சயமற்ற தன்மை, சாதகமற்ற வானிலை ஆகியவை தற்போது நாட்டின் வளர்ச்சி மற்றும் பணவீக்கம் ஆகியவற்றுக்கு சவாலானதாக மாறியுள்ளது. அதனையும் எம்பிசி குழு கவனத்தில் கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி ஏழு சதவீதமாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் இந்த வளர்ச்சி ஆறு புள்ளி நான்கு சதவீதமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது முந்தைய மதிப்பீடான ஆறு புள்ளி ஆறு சதவீதத்தை காட்டிலும் குறைவாகும். நிதி மோசடிகளை தடுக்கவும் ஆன்லைன் நிதி பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தவும் ரிசர்வ் வங்கி பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இதில் முக்கிய முடிவாக இந்திய வங்கிகளுக்கு பேங்க் டாட் இன் என்ற பிரத்யேக இணையதள டொமைனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் முதல் அமல்படுத்த திட்டமிட்டுள்ளது. அதேபோன்று வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்கும் பிரத்யேகமாக ஃபின் டாட் இன் என்ற டொமைன் அறிமுகப்படுத்தப்படும். இவ்வாறு கூறினார். நிதியாண்டுக்கான பட்ஜெட் தனிநபர் வருமான வரி விலக்கு உச்ச வரம்பை மத்திய அரசு ரூபாய் பன்னெண்டு லட்சமாக உயர்த்திய நிலையில் தற்போது அதற்கேற்ப பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்க ரிசர்வ் வங்கியும் தனது பங்கிற்கு ரெப்போ வட்டி விகிதத்தை குறைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.